நெக்ஸ்ட்டு இந்த சாரீக்கு பிளவுஸ் எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். இந்த saree வந்து கிராண்டாக இருக்குது. ஹெவி ஒர்க்கு ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஃபுல்லாகவே உள் சூத்து வரைக்குமே வருது. இங்கே பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதுவும் 3000 ரூபாய், 3000 சில்லற. நல்லா இருக்குது இந்த saree. இதே மாதிரி ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. அந்த saree வந்து 1000 சில்லற. ஆனால் அது வந்து இந்த ஓரம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே பிச்சுட்டு வந்துருச்சு. லைட்டாக எதுலனா மாட்டினாலே அந்த saree waste. இதுக்கு பிளவுஸ் எப்படி ரெடி பண்ணியிருக்கன்றதை நம்ம பார்க்கலாம். பிளவுஸ் வந்து சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுலேயே வந்து டிசைன் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஸ்லீவுக்கு ஆஃப் ஸ்லீவ் வைக்க சொல்லியிருந்தாங்க, வச்சாச்சு இதில். அதுக்கப்புறமா நான் சாரீக்கு வந்து டிசைன் வந்து நான் இப்படி கொடுத்துருக்கேன். ஆனால் இதில் வந்து பேக்குக்கு டிசைன் கொடுத்துருந்தாங்க. நான் ஏன் வைக்கலைன்னா அது வந்து சுடிதார் நெக் அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்க, இந்த டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட்டுக்கு ஃபுல் பேக்குக்கு டிசைனுக்கு இந்த டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து கரெக்டாக ஃப்ரண்ட்டு நெக் அளவு தான் வந்தது. அவங்க நெக் லைட்டாக லோவாக போடுறதுனால இந்த டிசைனை வந்து நான் ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து சில்வர் கலரில் லேஸ் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு லேஸ் வாங்கினேன், அது எங்கேயும் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் என்னால் அது வைக்க முடியல. என் கையில் இருந்ததே ரெடி பண்ணிட்டேன். நாட்கயிறு வந்து சில்வர் கலர்லேயே கொடுத்துட்டு நம்ம அந்த கிளாத்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. கீழேயும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்டேன். இது பாருங்க, இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. இந்த saree ஃபுல்லாகவே டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே வந்து லாஸ்ட் வரைக்குமே இந்த மாதிரி தான் இருக்குது டிசைனு. இது வந்து ஃபால்ஸ் வைக்க கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். இந்த பாருங்க, லாஸ்ட் வரைக்குமே இந்த டிசைன் வந்திருக்கு. ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. வெயிட்டாகவும் இருக்குது saree. நான் ஏற்கனவே ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து ஃபால்ஸ் என்னால் இந்த டிசைன் வந்து அங்கே ஸ்டோன் வச்சு வந்ததுனால மாடலாக ஸ்டோன் வச்சு வந்தது. அதில் வந்து என்னால் ஃபால்ஸ் வந்து மிஷினில் அடிக்க முடியல. மேலே டாப்பில் மட்டும்தான் மிஷினில் அடித்தேன். இந்த இடத்துல ஃபுல்லாகவே கீழே பார்டரில் வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் லாஸ்ட்டில் பரவாயில்ல, நான் மிஷின்லேயே வச்சு தைச்சிட்டேன். ஆனால் ஒன்றும் நிறைய நீடில் உடஞ்சிது, ஆனாலும் தைக்க முடிஞ்சுது இதில் ஃபால்ஸு. லாஸ்ட்டில் இதுக்கு பிளவுஸ் நான் இப்படி தான் ரெடி பண்ணேன்.